Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரேயான் silk saree. So low பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ரேயான் சில்க் சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரேயான் சில்க் சாரீ உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸில் இருக்குங்க. ஸோ நானூற்றி ஐம்பதில் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அழகான க்ரீன்லேருந்து ஆரம்பிச்சு ம செங்கல் கலர், கிரே, இது மர கலர், அதுக்கப்புறம் அழகான ஒரு லாவெண்டர். ஸோ வாங்க இந்த கலர்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த க்ரீன் ஒரு கஸ்டமர் எடுத்துட்டாங்க, அது ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு கொடுத்துருங்க அவங்கள்ட்ட. ஸோ இந்த மாதிரி வீடியோ எடுக்கும் போதே கடகடன்னு சோல்ட் அவுட் ஆயிருங்க. ஸோ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருந்துச்சுன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவைலபிளாக இல்லைன்னா அதே சாரி தான் வேணும்னு கேட்காதீங்க ப்ளீஸ். இது முந்தான, இது பாருங்கள் ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த டிசைன் வருது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது இந்த சில்க் பொறுத்த வரைக்கும். ஓகேங்கப்பா.
அதை காட்டுப்பா.
ஸோ வாங்க அடுத்தடுத்த சாரீ நம்ம பார்க்கலாம். அழகான ஒரு செரி ரெட் பார்க்குறோம்.
நானூற்றி ஐம்பது ரூபா.
ஸோ ரேயான் சில்க் பார்க்குறோம். இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஸோ இது நார்மல் வாஷ் பண்ணக்கூடிய சாரீ தான். லோ பட்ஜெட்டில் நானூற்றி ஐம்பதுக்கு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ சிங்கிள் பீட் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை, சாஃப்டாக தான் இருக்குது.
எதை காட்டுற?
ம் காட்டுங்கம்மா. இது முந்தான,
இது ப்ளவுஸ்
இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்க டிசைன் பாருங்கள்.
சாரி ஃபுல்லாக
ஓகேம்மா.
இந்தா வாய் இந்த ஃபுல்லாக வந்து பெருசாக
ஸோ அடுத்த சாரீ ஒரு டார்க் ஷேடடில் பார்க்கலாம். ஸோ அடுத்து ஒரு மர கலரில், இது வந்து முந்தான,
முந்துமா
இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. ஓகேங்க.
அப்பா மணி.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
ஸோ அதிலே வந்து ஒரு கிரே ஷேடட் பேக்ரவுண்ட் வரக்கூடிய சாரீ. ஸோ ஒரே பேட்டர்ன் தாங்க, கலர் மட்டும்தான் வேறு. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக ரொம்ப அழகாக இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக பிங்க் அண்ட் மஸ்டர்ட் கலரில் இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. நானூற்றி ஐம்பதுக்கு ரொம்பவே அழகான சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்தீங்க. ஸோ லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ரேயான் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் ஒரு செமையான கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லைண்ணா.
இல்ல அங்கேயும் வேற.